பிரசாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கார்த்திகை ஸ்பெஷல் பொரி தயார் பண்ண போகிறேங்க. அதை தான் இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து போடலான்ட்டு. இப்போ வந்துங்க நாலுக்கு ஒன்று அளவு. அதாங்க, நீங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு எந்த பாத்திரம் எடுத்துக்கிறீங்களோ அதுதான் கணக்கு. இப்போ நான் கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில் பண்ணுறேன். இது வந்து சின்ன படிக்கு ஒரு படின்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற படியிலே இது கொஞ்சம் பெரிய படி. இப்போ இதால் நல்லா நான் கூராக அளந்த மாதிரி நாலு படி பொரி நான் வந்து ரெண்டு பேக்கெட் பெரிய பேக்கெட் அதை வாங்கினேங்க. அதில் வந்து நாலு கூராக போட்டுட்டு பாக்கி இந்த இவ்வளவு முக்கால் இருந்ததுங்க பொரி எல்லாத்தையும் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ இந்த படியாலேயே நல்லா கொஞ்சம் மட்டமான இல்லை இப்படி தலை தலை தட்டின மாதிரிங்க வெல்லம் இந்த பாருங்கள் போட்டு இப்போ அடுப்பில் பாகு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நல்ல ஒரு மீடியம் சைஸு தேங்காயை உடச்சிட்டு ஒரு மூடி ப்ளஸ் இன்னொரு மூடியில் கொஞ்சோண்டு எடுத்து திருவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக திருவி நல்லா நெய்யில் கொஞ்சம் ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த எள்ளுலேங்க நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளை நல்லா படபடன்னு வெடிக்க விட்டு அதை வந்து இந்த எள்ளோட சாரி இந்த அவலோட சேர்த்துட்டேங்க. இப்போ நான் இந்த பாத்திரத்தில் தான் நான் வந்து அவலை கொட்டி இந்த வெள்ளை பாகு வந்ததும் கிளற போகிறேன். ஸோ அதனால் இதில் வந்து நான் வந்து நெய்யையும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து கலந்து அப்படியே நான் தடவி வச்சுருக்கேங்க. ஏன்னா நம்ம வந்து வெள்ளை பாகோட பாத்திரத்தில் எடுத்து ஊற்றி நம்ம கிளறும்போது நேரம் ஆக ஆக அப்படியே வந்து பாகு இறுகி உங்களுக்கு வந்து பொரியும் அவலும் அப்படியே இறுகி போச்சுன்னா அடியில் போய் பாத்திரத்தில் பிடிச்சிக்கிட்டு அப்புறம் நம்ம சுரண்டி சுரண்டி எடுக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் நீங்கள் முன்னாடியே எப்படி நம்ம வந்து ஸ்வீட்டுக்கெல்லாம் தட்டில் நெய்யோ நெய் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றுறோம், அதே ஒரு மெத்தடு தாங்க இதுவும். ஒரு டே டேபிள் ஸ்பூன் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயுமா கலந்து இந்த மாதிரி எல்லாம் தடவி வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாகு கரைஞ்சதுக்கப்புறம் இதை வடிகட்டிட்டு திருப்பி எடுத்து ஊற்றி பாகு பதம் நான் காட்டுறேன். காமிச்சிட்டு இந்த பொரியில் எடுத்து ஊற்றி சூடு பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருக்கும்போதே உருண்டி வச்சிட வேண்டியதாங்க. நீங்கள் உருண்டியும் வைக்கலாம், இல்லை அப்படியே நீங்கள் பொல பொலன்னும் வைக்கலாம், உங்கள் விருப்பம்தான் அது. இப்போ நான் எல்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு பாகு கொதிக்கட்டும், வடிகட்டிட்டு பாகு பதம் பார்ப்போம். ஓகே, இப்போ இதுலேயேங்க இன்னொன்று, இந்த வெள்ளை பாகு கொதிக்கும் போதே இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சுக்கு பொடியும் போட்டுருவேங்க. ஒரு பிஞ்சு உப்பும் போட்டுருவேன். ஒரு டே டீஸ்பூன் அளவு வெறும் சர்க்கரை. இதெல்லாம் எதுக்கு போடுறதுன்னா, சர்க்கரை வந்து ஸ்வீட்டை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் சர்க்கரையும் உப்பும். சுக்கு பொடி வந்து நல்லதுங்க, அதுக்காக சுக்கு பொடி போடுறது. சுக்கு பொடி போடுறது ஆப்ஷனல், போடுறதும் போடாதும் உங்கள் விருப்பங்க. ஓகே, இப்போ இதுக்கு பொடியில் பொரியில் போடுறதுக்கு ஏலக்காய் தூள் வேணும் இல்லையா? நான் நல்லா கொஞ்சம் சட்டியை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஏலக்காயை அப்படியே பட்டு பட்டுன்னு வெடிக்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா சூடு பொறுக்கிற அளவுக்கு வறுத்து ஆற வச்சுருக்கேங்க ரூம் டெம்பரேச்சருக்கு. இப்போ இதை மிக்சியில் சேர்த்துட்டு இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துட்டோன்னா நைஸ் பவுடராக கிடச்சிருங்க உங்களுக்கு ஏலக்காய் பவுடர். நான் இதை அரைச்சிட்டு காட்டுறேன். எப்பொழுதுமே நீங்கள் ஸ்வீட்டு எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் ஏலக்காய் பொடி போடுறதுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் டக்கு டக்குன்னு எல்லாத்துக்கும் எடுத்து போட்டுடலாங்க. ஒரு நூறு கிராம் அளவு உள்ள ஏலக்காயை அப்பப்போ இந்த மாதிரி தீர தீர நீங்கள் வ வறுத்து சர்க்கரையை சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு கைக்கு வாட்டமாக ஈஸியாக இருக்குங்க. நான் இப்போ இதை பொடிக்கும்போது காட்டுறேன், பொடிச்சிட்டும் காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி மிக்சியில் ஏலக்காயும் சேர்த்துட்டேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரையும் சேர்த்துட்டேங்க. இப்போ நான் அதை பொடிச்சிட்டு காட்டுறேன். நான் உங்களுக்கு விப்பர் மோடில் விட்டு விட்டு எடுங்கங்க. ஏன்னா ஒரே தடியாக நீங்கள் பாட்டுக்கு ஹை ஸ்பீடில் வச்சு அரைச்சிங்கன்னா சூட்டில் அந்த சர்க்கரையும் ஏலக்காயும் அப்படியே போய் ஒட்டிக்குங்க, ஓடாது மிக்சி உங்களுக்கு. அதனால் விப்பர் மோடில் விட்டுட்டு அப்பப்போ ஸ்பூனால் நல்லா கலக்கி விட்டுட்டு பொடிச்சு எடுங்க. ஓகே, இப்போ பாருங்கங்க, நல்லா விப்பர் மோடில் விட்டு விட்டு அரைச்சதுலேயே பாருங்கள் இவ்வளோ பொடியாயிடுச்சு பாருங்கள், சூப்பராக. இப்போ இதை திருப்பி இன்னொரு தடவை அதே மாதிரியே நல்லா விப்பர் மோடில் ரெண்டு மூணு தடவை அரைச்சிட்டு கடைசியாக ஒரு பல் இது பல்ஸ் அப்படியே இந்த ஃபஸ்ட்டு பட்டனில் வச்சு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கண்டினியூஸாக ஓட விட்டு அப்படியே எடுத்துருங்கங்க. இப்போ பாருங்கங்க, நல்ல ஃப ஃபைனாக இல்லை, கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு தாங்க வந்து நீங்கள் பொடி பண்ணணும். இதை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்த வேண்டியது தான். இப்போ நான் அவல் பொரியிலையும் இது தேவையான அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துப்பேங்க. உங்களுக்கு ஏலக்காய் பொடி வந்து எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டினேன். இது வந்து அனுபவப்பட்டவங்களுக்கு இது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி இந்த டிப்ஸு வந்து ஜஸ்ட் பிகினர்ஸ் அண்ட் லேர்னர்ஸ்க்கு எப்படி ஏலக்காய் பொடி பொடிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை செஞ்சு காமிச்சிருக்கேங்க. நிச்சயம் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்கங்க, இந்த சுக்கு பொடியை இந்த மாதிரி ஒரு ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து சுக்கு பொடி போட்டிருக்கேங்க. ஓகே, இப்போ பாருங்கள் கொதிச்சிட்டு இருக்கு. இன்னும் பாகு பதம் வரல. நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பாகு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாகு பதம். பாகில் வந்து தண்ணி நிறைய சேர்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சுண்டி பாகு பதம் வந்து இறுகி வர்றதுக்கு லேட்டாகும். அப்படிங்கிறதுனால தான் எப்பொழுதுமே சர்க்கரை பாகு வச்சாலும் சரி வெள்ளை பாகு வச்சாலும் சரி சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு வெல்லம் மூழ்கிற அளவுக்குன்னு புரியும்படியாக சொல்லுவாங்க டக்குன்னு. அதே தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் தண்ணியை ரொம்ப ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா அது கரைஞ்சி கொதித்து பாகு பதம் வர்றதுக்கு லேட்டாகும். ரொம்ப நேரம் நம்மளும் பொறுமையாக அடுப்பு பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருக்கணும் கால் வலிக்க. அதனால தான் அப்படி சொல்கிறது. அதனால் தண்ணியை ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க, வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ பாருங்கங்க, பாகு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நெருங்கி வந்துருச்சுங்க. நான் இந்த வறுத்து வச்சிருந்த தேங்காயை இப்போ இதோட நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த பாகோட பக்குவத்தை காட்டுறேன். இந்த பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ஊற்றுறோம், அப்படியே கரையாமல் நிற்கிது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இருக்கணுங்க, நான் செத்த இருந்துச்சுன்னா சரியாக வரும். இந்த பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து இப்படி கையில் எடுத்து உருண்டும் போது நல்லா உருண்டை வரணுங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்குது. இன்னும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே தேவையில்லை. இது இன்னும் உருட்டை வரலை, கொஞ்சம் ஒட்டுது கையில். இன்னும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸுங்க, நான் அதையும் காட்டுறேன் நான். ம் கையில் எடுக்கும் போதேங்க உங்களுக்கு திக்காக வரும் நல்லா. ஆ இங்கே பாருங்க, சூப்பருங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ பாருங்க பாருங்க, இந்த பாருங்க, இப்படி எடுத்து இப்போ இதில் அடித்தோன்னா டப்புன்னு சத்தம் கேட்கணும், அவ்வளோதாங்க. ஓகே, இப்போ இப்போ பொரியில் ஊற்றிடுவோம். இப்போ பாருங்கங்க, எல்லா பாகையும் ஊற்றிட்டேன். கரெக்டாக இருக்குங்க, அதெல்லாம் கூட குறைச்சலே இருக்காது. அந்த நாலுக்கு ஒன்றுன்னா கரெக்டாக இருக்குங்க. ஏற்கனவே இந்த ட ட சட்டியில் அடியில் நான் வந்து நெய்யும் எண்ணெயுமா கலந்து தான் நான் வந்து தடவி வச்சுருந்தேன். இப்போ அதில் தான் இப்போ நான் வந்து பொரியை போட்டு இப்போ நான் கிளறிக்கிட்டு இருக்கேங்க. அங்கே பாருங்கள், சட்டியை எல்லாத்தையும் எடுத்து ஊற்றிட்டேன் பாருங்கள், எதுவுமே இல்லை, வெள்ளை பாகு.
இப்போ இந்த சமயத்தில் இன்னொரு ஒரு டீஸ்பூனோ டேபிள் ஸ்பூனோ இந்த இதில் நெய்யை ஊற்றிடுவோங்க. பாருங்க, அவ்வளோதாங்க. இப்போ இந்த தட்டில் கொஞ்சம் நெய் ஊற்றி வச்சுக்கிட்டு இந்த பாருங்க, இப்படி லேசாக கையில் நெய்யை தொட்டுக்கிட்டு இந்த பாருங்க, இன்னும் சுத்த இருக்கலாங்க. கொஞ்சம் சூடு ஆறட்டும், கை சூடுது. இங்கே பாருங்கங்க, இந்த மாதிரி ஒரு டம்ளர்லையும் உள்ளுக்குள்ளே லேசாக அப்பப்போ நெய்யை தடவிட்டு இந்த பாருங்க, இந்த பொரியை அப்படி இதில் போட்டு நல்லா ஒரு குலுக்கு குலுக்குங்க. அதை பாருங்க, ரவுண்டாக வந்துடுங்க. சும்மா அப்படியே இப்படி பிடிச்சி பிடிச்சி இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வச்சிருங்க. அப்புறம் திருப்பி இன்னொரு தடவை எடுத்து நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். நம்ம ஒன்றும் சரி சரியாக வந்துடும் உங்களுக்கு. அப்படி லேசாக அழுத்தி அழுத்திட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா சூப்பராக வந்துடும். இங்கே பாருங்க, ம் முதல்ல அப்படி லேசாக உருண்டி உருண்டி கட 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 கடன்னு வச்சிருங்க சூடு ஆறுறதுக்குள்ளே. இதை ஒரு ரெண்டு பேராக சேர்ந்து செஞ்சீங்கன்னா சீக்கிரம் பண்ணிடலாங்க. நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, எல்லாம் சூப்பராக எல்லா பொரியையும் ஜம்முன்னு சூடு பொறுக்கிற அளவு கையில் நல்லா நெய்யை தடவி தடவிட்டு உருட்டி வச்சுட்டு திருப்பி ரெண்டாவது தடவை ஒரு தடவை நல்லா அப்படி அழுத்தி அழுத்தி ரெண்டு கையாலையும் அப்படியே படித்து பிடிச்சிட்டாங்க. நல்லா டைட்டாக ஆயிடுச்சு உருண்டை, சூப்பராக நல்லா ஒன்று கூட எதுவும் வேஸ்ட் ஆகாமல். இந்த பாருங்க, சாமிக்கு ஃபஸ்ட்டு வச்சுட்டு உருண்டையெல்லாம் பிடிச்சிட்டு கடைசியாக கொஞ்சம் தூள் துப்புட்டியாக இருந்தது எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோங்க. பிரமாதமாக இருக்குது. இந்த பாருங்கள், நான் முதல்லையே நான் வந்து நெய்யும் எண்ணெயும் தடவி வச்சதுனால ரொம்ப ஒன்றும் எதுவும் பிசுக்குன்னு ஒட்டிக்கிட்டு பாத்திரம் எதுவும் நமக்கு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகாமல் ஏதோ அங்கங்கே லேசாக ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் இதே நெய் தடவாமல் இந்த பொரியை நீங்கள் வச்சுட்டு அதில் பாகை ஊற்றிருந்தீங்கன்னா உங்களால் பொரியை எடுக்கவே முடியாதுங்க. பாகு இறுக இறுக அப்படியே கெட்டித்தன்மையாகிடும். நீங்கள் வந்து ஏதாவது இந்த வடை கொத்தி க கரண்டி கிரண்டி எதையாவது ஏதாவது ஒன்றால் நீங்கள் கொத்தி கொத்தி தாங்க பொரியை எடுத்தாகணும் நீங்கள், பாகு இறுக இறுக. அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், முதல்லையே இதில் இதில் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு பொரியை கொட்டிக்கணும். பொரியை கொட்டின உடனே திருப்பி இன்னொரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யையும் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா ஒட்டாமல் சூப்பராக வருங்க. பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். எப்படியும் நான் கொஞ்சம் பெரிய உருண்டையாக தான் பிடிச்சிருக்கேன். ஸோ ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டிக்குள்ளேங்க மோரார்லெஸ் உருண்டை இருக்கலாம். ஓகே, என்னங்க உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வருஷம் கார்த்திகை எப்பயும் இந்த மாதிரி பொரி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்டு தான் இருக்கேன். அருமையாக வந்திருக்குங்க நல்லா. நாங்கள் சாமிக்கு கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் அந்த உதிரியாக இருந்த பொரியையும் தின்னு பார்த்துட்டோம். அப்படியே க்ரன்ச்சியாக அப்படியே கர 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 கரன்னு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது இன்னும் ஊற ஊற அப்படியே இறுகி போய் இன்னும் நல்லா இருக்குங்க. இன்னையோட நாளைக்கு நல்லாயிருக்கும், நாளையோட நாளன்னைக்கு நல்லாயிருக்கும். இதை மேக்ஸிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு காற்று புகாமல் நல்லா வைங்க. காற்று பட்டுச்சுன்னா நமுத்து போயிடும். அதனால் நல்லா ஏர்டைட் பாக்ஸில் மேலே வாயில் ஒரு பேப்பரை போட்டு மூடியை போட்டு நல்லா அழுத்தி வைங்க. கடைசி பொரி உருண்டை திங்கிற வரைக்கும் நல்லா கரகரன்னு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கும் இந்த மெத்தடு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அளவு வந்து நாலுக்கு ஒன்று, அவ்வளோதான். மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் எந்த பாத்திரம் எடுக்கிறீங்களோ அதுக்கு கணக்கு, அவ்வளோதான். பொரி வந்து நீங்கள் எத்தனை கிலோ வேணாலும் வாங்கலாம். அது பொரி உங்களுக்கு வந்து வாங்கிறது கணக்கு கிடையாது. இப்போ எவ்வளோ பொரி வாங்கினாலும் நீங்கள் எந்த பாத்திரத்தில் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதுக்கு நாலுக்கு ஒன்று. அதை அப்படியே டபுள் ட்ரிபிளாக நீங்கள் வந்து கூட்டிக்க வேண்டியதுதான் நீங்கள். ஓகேவா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முத முதல்ல என் சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு லைக் சிம்பிள் கொடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. தான் வளர்ந்து வர ஒரு சின்ன யூடியூபர். நானும் நல்ல ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு யூடியூபராக வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். அது உங்கள் கைகளில் தாங்க இருக்குது. தயவு செஞ்சு எனக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுங்கள்.
மோட்டிவேட் பண்ணுங்கள். உங்கள் லவ்வபிள் கமெண்ட்டை சொல்லுங்கங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் சொல்லுங்கள் கமெண்ட்டில், நான் செஞ்சு காட்டுறேன். என்னோடய ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். நிறைய ஹெட்டிங்கில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிச்சயம் அதில் ஏதாவது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் ரெசிபீஸு. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கங்க. எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. எல்லார் வீடுகள்லையும் தீப ஒளி போல் பிரகாசமாக நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோட குடும்பத்தில் எல்லாரும் நல்ல சந்தோஷமாக குதூகலமாக புன்சிரிப்போட நல்லா இருக்கணுங்க எல்லாரும். உங்களுக்காக நானும் முருகப்பெருமான்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். உங்களோட சேர்த்து நானும் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபீஸில் உங்களை நான் சந்திக்கிறேன். பபாய்.